மக்களே, நம்ம சொன்னது நம்ம கணித்தது சரியா இருக்கு. உனக்கு முப்பத்தி ரெண்டு, எனக்கு இருபத்தி எட்டு. ஸோ அரோரா அவர்கள் வந்து அதாவது இப்ப மக்களால் எப்படி அழைக்கப்படுறாங்கன்னா, அரோரா இல்லை, இவங்க ஆதிரை, அப்புறம் எஃப்ஜே. எஃப்ஜேன்ற முழு பேர் இப்போ வரைக்கும் கூட நமக்கு தெரியல. அவரும் அதை சொல்ல விரும்புறாருல்ல. எப்ப அப்பா அம்மா வச்ச பேரை சொல்ல விரும்பா ஒருத்தன் விரும்பலையோ அவன் உருப்பிட்டதாவே சரித்திரமே இல்லை வாழ்க்கையில. சரி, அப்ப அப்படி இருக்கக்குள்ள இவரை எஃப்ஜேயையும் ஆதிரையையும் மக்கள் எப்படி சொல்றாங்கன்னா, Poornima Nikshan two point zero அப்படின்ற மாதிரி அதை நிரூபிக்கிற விதமாவே அதை தாண்டி நிக்ஷன் பூர்ணிமா பண்ண கேவலத்தை விட சீசன் செவன் Bigg Boss தமிழ்ல அவங்க அக்கா தம்பி அப்படின்னு போட்டு அவங்க பண்ண கேவலத்தை விட அதிபயங்கரமான கேவலங்கள் வந்து ஆதிரை அவர்கள் இன்னும் Bigg Boss Tamil season nine ஆரம்பிச்சு ஒரு பத்து நாட்கள் கூட வரல. ஆனா அதுக்குள்ளேயே வந்து அவ்வளவு கேவலங்கள் பண்ணியிருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அரோரா அப்படின்றவங்க இந்த ஒரு திவாகர் அவர்களை கலையரசன் அவர்களை உள்ள எதுக்கு போட்டீங்க அப்படின்னு இவங்க வந்து ஆதிரை அவர்கள் Bigg Boss கேட்டாங்க. ஆனா உண்மையிலேயே கேட்க வேண்டி கேட்டிருக்க வேண்டிய நபர் வந்து இந்த அரோரா போன்ற நபர்கள் எல்லாம் எதுக்குடாப்பா உள்ள போட்டீங்க அப்படின்னு தான் கேட்கணும். ஏன் அப்படின்னா அவங்க வந்து சோசியல் மீடியால பெரிய ஆளானது அது வந்து வெறும் கிளாமர், அதை மட்டும் நம்பி அதை மட்டும் வச்சு அதை அதன் மூலம் தான் அவங்க வந்து அவங்களுக்கு ஃப்ளவர்ஸ் வந்துச்சே தவிர டேலண்ட் திறமை மூலம் அப்படின்னு எதுவுமே வந்து இல்லை. இப்ப பேச்சு திறமையோ நடன திறமையோ நாடக திறமையோ எதுவுமே வந்து இல்லை. ஜஸ்ட் ஒரு கிளாமர் அப்படின்ற இது இன்ஸ்டாகிராம்ல போட்டு ஃப்ளவர்ஸ் அள்ளி அதன் மூலம் Bigg Boஸ்க்குள்ள வந்த ஒருத்தங்க தான் இவங்க. ஸோ வேற இதை பத்தி பேசணும் அப்படின்னா நான் நிறைய பேசலாம். ஆனால் என்னோட சேனலுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. அதனால நான் அதை வந்து நம்ம அவாய்ட் பண்றோம். போன சீசன் போன ரியாவே தகுதி இல்லாம தான் போனாங்க, பயங்கரமான ஒரு இன்ஃபுளுன்ஸ்ல ஒன் வீக்ல வெளியில வந்தாச்சு. ஸோ அப்ப இந்த அம்மா அரோரா உள்ள போவைக்குள்ளேயே நிறைய தகவல் வந்துட்டு மும்முனை காதல், ட்ரையாங்கிள் காதலுக்கு ஸ்கிரிப்டோட இந்த அம்மா போகுது, அரோரா என்ற இந்த நபர் வந்து போறாங்க அப்படின்னு. அப்ப போக முதல் இவங்க வளர்ந்தாங்கல்ல இந்த அரோரா அப்படின்றவங்க வளரைக்குள்ள நிறைய விடயங்கள் இன்ஸ்டால போட்டிருப்பாங்க, வேற சில இடங்களையும் இவங்க வந்து போட்டிருப்பாங்க. அதெல்லாத்தையுமே வந்து பயங்கரமான ஒரு செக்யூரிட்டி பண்ணி போட்டு ஈவன் இவங்களை அடுத்தவங்க டேக் பண்ணாத அளவுக்கு பண்ணி போட்டு தான் உள்ளுக்குள்ள போயிருக்காங்க. சரியா? ஸோ அப்போ இவங்களுக்கு கொடுக்கப்பட்டதா இல்லை இவங்களா பிளான் பண்ணிட்டு போனதா? சில பேர் இன்னைக்கு போட்டே உடைச்சிருந்தாங்க. Bigg Boss டீம் ஆறு பேர் கொண்ட குழு வந்து இந்த அரோரா உள்ளுக்கு போய்க்குள்ள நீங்க வந்து ட்ரையாங்கிள் லவ் வந்து பண்ணுங்க அப்படின்னு மாதிரி தான் சொல்லி அனுப்புனதா. அப்ப அதுக்கு தான் இந்த அரோரா துஷாரையும் கமருடினையும் வச்சு ஒரு இது ஒன்று குப்பை கூடு கூத்தொன்னு பண்ணுது அப்படின்றது வெளிப்படையா இப்ப வெளியில வந்திருக்கு. நேத்து இந்த விடயங்களை இந்த அரோராவும் ஆதிரையுமே வந்து பேசியும் இருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகள் இருந்தால் தவறாம கேளுங்க, சொல்லுங்க, அதை பற்றியும் பேசலாம். லைக் பண்ணி போட்டு பாருங்க மக்களே. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ஆதிரை ஆதிரை அப்படின்றவங்க பூர்ணிமாவோட ஃப்ரெண்டா தங்கச்சியா, ஒன்று ஃப்ரெண்டா இருக்கணும் இல்லை தங்கச்சியா இருக்கணும், கண்டிப்பா தொடர்பு இருக்கு. அப்படின்னுக்குள்ளேயே மக்களுக்கு அவங்கள பிடிக்காம போச்சு. உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு சொல்றேன் அப்படின்னு மக்கள் ஒரு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதை வந்து உறுதிப்படுத்துற விதமாவே ஆதிரை அவர்களுடைய நடவடிக்கைகள் இருந்தது. திவாகர் அவர்களையும் கலையரசன் அவர்களையும் Bigg Boss selection committee select பண்ணிச்சு. அவங்க சாதாரண நபர்கள் இல்லை. திவாகர் அவர்கள் ஒரு டாக்டர், கலையரசன் அவர்கள் பல கலைகள் தெரிந்தவர். சரியா? ஏதோ ஒரு டைம்ல வாழ்க்கையில கண்டிப்பா அது ஒரு கண்டென்ட்டுக்கு யூடியூப்ல நிறைய பேர் கண்டென்ட் பண்றாங்க. இந்த குடும்பத்துல நடக்கிற விடயங்கள் அப்படின்ற மாதிரி இப்ப யூடியூப்ல போடுறவங்களே ஸ்கிரிப்ட் பண்ணி போட்டு தான் போடுறாங்க. எதிர்பாராம வந்த நபர், எதிர்பாராம மீட் பண்ண நபர் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ அது அது வந்து இப்ப பல மக்களுக்கும் தெரியும். அப்ப அதை பார்க்கலும் பார்க்காததும் மக்களோட விருப்பம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள கலையரசன் அவர்கள் சில விடயங்களை கொண்டா பண்ணாரு. திவாகர் அவர்கள் அவர் ஒரு டாக்டர், அவர் வந்து அவருடைய ரீமேக் வீடியோஸ் மூலம் பிரபலமானாரு. ஸோ அப்போ சமூகத்தில் நடக்கிற விடயங்கள், பொது விடயங்கள், அதுவும் சினிமா சம்பந்த விடயங்களை பற்றி பேசுறதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு. மக்கள் இல்லைன்னா இல்லைன்னா இன்னைக்கு சினிமா நடிகர்கள் இல்லை. அப்போ அவருடைய விமர்சனத்தை அதை வச்சாரு. ஸோ அப்போ அதுக்கு காசு கொடுத்து சில கூட்டம் அவருக்கு எதிராக சில விடயங்களை வந்து பண்ணிச்சு. சரியா? இதை பற்றி நம்ம வேற வீடியோல பேசியிருக்கோம், இனியும் பேசுவோம். ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள அப்படிப்பட்ட நபர்களை எதுக்கு போட்டிங்க அப்படின்னு இவங்க ஆதிரை சொன்னதே மிகப்பெரிய தப்பு. அப்ப அவங்கள குறை சொன்ன ஆதிரைக்கு இங்க அரோராவை குறை சொல்ல தோணல. இங்கதான் ஆதிரையோட ஃபர்ஸ்ட் முகமூடி கிழியுது. அதுக்கப்புறம் ஆதிரை வந்து Bigg Boss டீமையும் மதிக்கல, பிக் பாஸோட ரூல்ஸையும் மதிக்கல. தான் தோத்தோன்னா ஒரு கேவலமான ஒரு விடயம் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் வச்சு செஞ்சதுக்கு அப்புறம் இந்த அம்மாவுக்கு புரிஞ்சுட்டு சரி இந்த முகமுடி சரி வராது, இனி காதல் நாடகம் பண்ணுவோம் மட்டும் போட்டு தன்னை விட வயசு கம்மியான எஃப்ஜியை சூஸ் பண்றாங்க. இவ்வளத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் தான் அவங்க பிக் பாஸ்ல எஃப்ஜியை பாக்குறாங்க. அவர் வந்து தம்பி இருபத்தெட்டு வயசு, அவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு. நீ இல்லாம இருக்க முடியல, நீ இல்லாம என்ன பண்றோன்னு தெரியலன்னு கே அசிங்கங்கள் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. இதெல்லாம் இவங்களோட ஃப்ரெண்டு பூர்ணிமா பண்ணி செருப்படி வாங்கி வெளியில ஓடினாங்க. இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னே தெரியல, தலைமறைவு தலைமறைவு. ஸோ அப்போ அப்படி தெரிஞ்ச நீங்க எப்படி பண்றீங்கன்னா உங்களெல்லாம் என்ன பண்றது, என்னன்னு சொல்றது? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த அரோரான்றது அந்த அம்மா உள்ளுக்குள்ள போட்டதே பல பேருக்கு ஏன் Bigg Boss டீம் இப்படி பண்ணிச்சு, இப்படியான நபரை எல்லாம் உள்ளுக்கு போட்டுச்சுன்னு கொஸ்டின் கேட்குறாங்க. அப்ப அந்த நபர் வரைக்குள்ளேயே அந்த நபர் வந்து பிளான் பண்ணிச்சு, தன்னட்ட சரக்கு இல்லை, திறமை இல்லை, தான் வந்து நடனம் ஆடியோ ஸ்பீச் மூலமோ மக்களை வந்து கவர முடியாது, நல்ல மக்களை, குடும்ப ஆடியன்ஸை. அப்ப சிலது இருக்குமில்ல, சில கண்டென்ட்டுக்காக மட்டும் பாக்குறதுகள். அப்ப அதுகளை கவரணும்னா என்ன பண்ணணும், இந்த லவ் பண்ற மாதிரி பண்ணணும், வேற சில விடயங்கள் பண்ணணும் அப்படின்றதுக்கு வந்து இந்த அம்மா ப்ரிப்பேரா வந்திருக்கு. அதுலயும் இந்த அம்மா உள்ள வரைக்குள்ள நீங்க ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிள் லவ் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லித்தான் இந்த அம்மாவை அனுப்பியிருக்காங்களாம் ஸ்கிரிப்ட் மூலம். சரியா? அப்ப அதுக்கு இந்த அம்மா சூஸ் பண்ண நபர் தான் துஷார் ஒண்ணு, இன்னொன்னு வந்து கமருடி. அந்த கமருடினுக்கு வந்து சில தகவல்கள் போயிருக்கு. ராணஃபோட ஃப்ரெண்டு தான் கமருடினும் வியானாவும்.
அதை திரும்ப நான் சொல்றேன், உன் ஃப்ரெண்டு யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு சொல்றேன்னு. இந்த கமருடீனை பாத்தீங்கன்னா ராணாவை பார்க்க தேவையில்ல, வியானாவை பாத்தீங்கன்னா ராணாவை பார்க்க தேவையில்ல. அது எப்ப என்ன மாதிரி பேசும் என்ன பண்ணுன்னு புரிஞ்சிக்கவே முடியாது. சரியா? இவனுங்க எல்லாம் எங்க இருந்து பிடிச்சிங்கடா? போன சீசன் செருப்படி கொடுத்து அனுப்பினார் Vijay Sethupathi அண்ணா ராணவை. பிஆர் டீமை வச்சுட்டு வந்து என்னோலாம் பண்றான், கை உடைஞ்ச மாதிரி நாடகமெல்லாம் பண்ணான். ஸோ அப்ப அதே கோஷ்டி, அதே மைண்ட் செட்டு, அதே இதுதான். ஸோ அப்ப இது இதுகள் மூணு சேர்ந்து யாரை முட்டாளாகுதுன்னா மக்களை. அதுவும் லவ்ன்ற பேர்ல குப்பை, குடும்பமா இருந்து பார்க்க முடியாது. பேசுற பேச்சுக்கள், போடுற ஆடைகள், ஆடைகள் பிரச்சனை இல்லைடா, அதை வச்சுட்டு நீங்க பண்றீங்க பாருங்க ஒரு கேவலமான கூத்து. ஆ பிள்ளைகள் பாக்குற, குடும்பங்கள் பாக்குற இதுல மடிக்கு மேல காலை வைக்கிற அரோரா துஷாருட. ஹே, ஒவ்வொரு சீசனும் மக்கள் கழுவி ஊத்துறாங்கல்ல, அப்படி பண்ணதுகள் இன்னைக்கு எங்க? இன்னைக்கு முகின்ரோ எங்க இருக்காரு, அபிராமி எங்க இருக்காங்க? அந்த சீசன் த்ரீல முகின் வந்து சொல்வாரு எனக்கு வெளியில கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லியும் அபிராமி துரத்தி துரத்தி லவ் பண்ணுவாங்க. இன்னைக்கு அபிராமியை காண இல்லை. இவ்வளத்துக்கும் தல அஜித் அண்ணாவோட படம் நடிச்சவங்க இன்னைக்கு காண இல்லை. ஆ ஸோ அப்ப இது இது இவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேல சம்பளம், வெளியில வந்ததும் ஒரு மூணு மாசத்துக்கு இதை வச்சு ஓட்டிடுவானுங்க. ஆஹ் அதுக்கப்புறம் அவனுங்க என்ன முதல் இதற்கு வர முதல் என்னத்தை பண்ணாங்களோ அதை அரோரா பண்ணுவாங்க. சரியா? அதை பார்க்க ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு. ஆதிரை அவர்கள் இதற்கு முதல் எங்க இருந்தாங்கன்னு தெரியல, அதே மாதிரி அந்த இடத்துக்கு அவங்க திரும்ப போயிடுவாங்க. ஆனா இந்த Bigg Boss ஷோக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, இதை பார்க்கறதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஆடியன்ஸ் இருக்குல்ல, ஆஹ் இதை பத்தி பேசினா இதை பத்தி நம்ம ஒரு சாதாரண ஒரு வீடியோ போட்டாலும் இதை பார்க்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் ஒன்று இருக்குல்ல, அந்த கூட்டத்துக்கு ஒரு அவமரியாதையா கிடக்கு. இப்படி தகுதி இல்லாதவர்கள் உள்ள இருந்து சரி தகுதி இல்லாம வந்தா பரவாயில்ல, உருப்படியா அதை பண்ணலாம்ல. மக்களை அவங்க ஆதரவு சொல்றாங்க நேத்து, எனக்கு மக்களை பத்தி கவலை இல்லை அப்படின்னு. அப்ப ஏ அப்ப எதுக்குமா ஓட்டுக்கு போ மக்கள் ஓட்டு போடுற ஷோக்கு நீ எல்லாம் வந்த? அசிங்கமா இருக்கு மக்களே. சரிங்களா? இந்த இதெல்லாம் வெளியில அனுப்பணும். ஆதிரை, அரோரா, கமருடீன், துஷார், அப்புறம் வந்து இந்த எஃப்ஜே, இவனுங்க எல்லாம் எதுவுமே பண்ண போறல. இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த கிரிங்கு, கேவலமான இந்த காதல் நாடகம் ஆ அப்படின்றதான். ஒருத்தி மடிக்கு மேல காலை போடுறாள், எடறி கால் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு அவர் இருக்கார் துஷார். என்னடா டேய். நன்றி.